வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா பலவிதமான ரிட்டர்ன்ஸ் எப்போன்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய டீம்ஸோட பேரை மாற்றிருக்காங்க, அது என்னன்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பலவிதமான அப்டேட்ஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து ஃபஸ்ட்டு ஆஃப்டர் ரா என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ராவோட மெயின் இவெண்ட் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா bronn bakker versus samizyan, இவங்க ரெண்டு பேருக்கும் two out of three count match. இந்த மேட்ச்சில் வந்து bronn bakker வின் பண்ணிடுவார். வின் பண்ணதுக்கப்புறம் samizyan தட்டு தடுமாறி எந்திரிப்பார். எந்திரிச்சோடனே ரெண்டு பேரும் கை கொடுத்துப்பாங்கன்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். samizyan கிட்ட போய் நிற்பார். bronn bakker என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா முறைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு samizyan இடிச்சிட்டு நவுந்து போயிட்டே இருப்பார். samizyan மட்டும் ஸ்டேஜில் நின்று அப்படியே கண் கலங்கினதோட நிற்பார். ஏன்னா செமிசைனோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ஃபியூடு இதோட முடிவுக்கு வருது. இனிமேல்ட்டு செமிசைனுக்கும் பேரன் பேக்கருக்கும் ஃபியூடு தொடராது. அடுத்து நான் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா டபிள்யூடபிள்யூஇல பேக் ஸ்டேஜில், அதாவது ஃபுட் கோர்ட்டில் என்ன நடந்திருக்கு கேட்டிங்கன்னா ரீயா ரிப்ளே வந்து லிவ் மோர்கனை துரத்திக்கிட்டு ஓடி இருக்கிறாங்க. இது அங்கே உள்ள ஆடியன்ஸ்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கே என்ன நடக்குது இங்கே புரியாமல் தான் அவங்க ரீயா ரிப்ளே துரத்திக்கிட்டு லிவ் மோர்கன் கத்திக்கிட்டே ஓடி இருக்கிறாங்க. இந்த சம்பவம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே டீமோட இப்போ பேர் மாற்றிருக்காங்க. அது என்ன பேருன்றது தெரிஞ்சுக்கலாம். ஃபின் பாலர் தலைமையில் இருக்கிற ஜட்ஜ்மெண்ட் டே, அதாவது ஃபின் பாலர், ஜேடி, கர்லிட்டோ, லிவ் மோர்கன், அதுக்கப்புறம் டாமினிக், இவங்களோட பேர் இனிமேட்டு ஜட்ஜ்மெண்ட் டே கிடையாது, ஸ்ட்ரீட் ட்ராஷ் அப்படின்ற மாதிரி மாற்ற போகிறதாக ரூமர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட், ரீகா ரிப்ளே இவங்க ரெண்டு பேரோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க பேரும் ஜட்ஜ்மெண்ட் டே கிடையாது, அவங்க பேர் டெரரோ ட்வின்ஸ் அப்படின்ற மாதிரி மாற்ற போகிறாங்க. அதுக்கப்புறம் பேஷ் இன் பெர்லினில் ஒரு மிக்சடு டாக் டீம் மேட்சஸ் வச்சிருக்காங்க. அது யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா Damian Priest and Rhea Ripley versus Liv Morgan and Dirty Dominik Mysterio ஒரு மிக்சடு டாக் டீம் மேட்சஸ் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் ராக் முடிஞ்சதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் bronn bakker ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். பேக் ஸ்டேஜில் போன bronn bakker, நான் தான் இனிமேல் இங்கே எல்லாருக்கும் என்ன கீழே தான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு. இனிமேல் என்கிட்ட தான் ஐசி சாம்பியன் இருக்கும், என்னை யாராலையும் தோக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பிக்கெஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை பேக் ஸ்டேஜில் கொடுத்துருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா பரிதாபத்தில் தள்ளப்பட்ட drew McIntyre என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ரேண்டி ஆர்டன் குந்தருக்கும் ஃபியூடு போயிட்டு இருந்துச்சு. ஃபேஸ் டு ஃபேஸ் இருந்துச்சு, மைக்கில் ஃபியூடு போயிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து drew McIntyre வருவார். இதை பார்த்த ரேண்டி ஆர்டன் இதுதான் சரியான நேரம்ட்டு கந்தருக்கு ஒரு ஆர்கேஓ போடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா சிஎம் பங்கு வந்து drew McIntyre அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவார் பயங்கரமாக. அதாவது பெல்ட்டை வச்சு drew McIntyre முழுது அடி அடின்னு அடிப்பார். அடிச்சு பயங்கரமாக உரிச்சு எடுத்துருவார். அந்த காயங்களை இப்போ வந்து drew McIntyre போஸ்ட் போட்டிருக்காரு. drew McIntyre முதுகுல அப்படியே நல்லாவே பட்ட பட்ட பட்டையாக உரிச்சு எடுத்திருக்காரு நம்ம சிஎம் பங்க். சம்மர் ஸ்லாமில் ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக ஒதுங்கி இருக்கும் Jacob factu Jacob factu எப்போ ரிட்டர்ன் கொடுக்க போறாருன்ற மாதிரி அவரோட ரிட்டர்ன் டேட்டு ரிவ்யூவில் இருக்குது. அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் நடக்க போகிற கடைசி ஸ்மாக் டவுனில் Jacob factu கண்டிப்பாக வரப்போறாரு, அவரோட ரிட்டர்ன் டேட் அதுதான்ற மாதிரி இப்போ வந்து தகவல் வெளில வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏஜே ஸ்டைல்ஸோட ரிட்டர்ன். ஏஜே ஸ்டைல்ஸோட ரிட்டர்ன் வந்து போன வாரம் ஸ்மாக் டவுனில் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்போதைக்கு அது வர முடியாமல் சூழ்நிலை. இப்போ வந்து ஏஜே ஸ்டைல்ஸோட ரிட்டர்ன் base in Berlin paper வியூவில்.
அடுத்த நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஸ்மாக் டவுனுக்கு ரோமன் ரெயின்ஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் roman Reigns வரப்போகிற ஸ்மாக் டவுனுக்கு. ஆனால் இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைன் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால roman Reigns டீமில் ஒருத்தர் புதுசாக ஆட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஜிம்மி யூசோவாக கூட இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த செக்மெண்ட் தான் இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் ஹைலைட்டாக இருக்க போகுதுன்றது நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. இதை போல் இன்ட்ரெஸ்டான நியூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ரெஸ்லிங் பார்க்குற ஃபேன்ஸ்க்கு இந்த